ரிஷபராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ரா ராசியா இருக்கு. இந்த ரிஷபம்னா காளைன்னு அர்த்தம். இந்த காளை தான் உருவமா இருக்கு. இந்த ராசியில வந்து கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. பொதுவாக வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு வந்து சூரியன் தான் அதிபதியா இருக்காரு. ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திரன் அதிபதியா இருக்காரு. மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு செவ்வாய் அதிபதியா இருக்காரு. பொதுவாக இவங்களுடைய இதெல்லாம் வந்து இவங்க வந்து இப்போ குணநலன் அப்படின்னு பார்த்தோம், ராசியில நடுத்தர உயரமா இருப்பாங்க. இவங்க பார்க்குற தோற்றத்துக்கு எப்படி இருப்பாங்க, நடுத்தர உயரமா இருப்பாங்க, கவர்ச்சியா இருப்பாங்க. ஏன்னா இவங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றனால பார்க்கறதுக்கு கவர்ச்சியா இருப்பாங்க. கருப்பா இருந்தா கூட பார்க்கறதுக்கு கலையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கலையா இருப்பாங்க இவங்க சுக்கிரனுடைய ராசி அப்படின்றதுனால. மற்றவங்களோட இவங்களுக்கு சிரிப்பும் மற்றவங்களை கவரக்கூடிய அளவு அளவுல இருக்கும். உங்களுக்கு பொதுவாக வந்து தலைமுடி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அதிகமாக வரும். இனிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புளிப்பு வந்து அதிகம் இவங்க சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து அக்கின்னு சொல்லுவோம்ல, அரிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களை வந்து கீரை வகைகள், நார் சத்து மிகுந்த உணவுகளை வச்சு உணவு உண்றது நல்லது. இவங்களுடைய குணம்னு பார்த்தோம்னா இவங்க வந்து பயந்த குணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெளில வந்து தைரியமாக காமிச்சுக்குவாங்க, பட் உள்ளுக்குள்ளே பயப்படுறவங்களா இருப்பாங்க. நியாயமான விஷயத்துக்கு வந்து இவங்க வந்து ஒரு சில பேர் இந்த இவங்க இவங்க ஈடுபடுற விஷயம் நியாயம்னா இவங்க கடைசி வரைக்கும் போராடுறவங்களாவும் இருப்பாங்க. நான் இவங்க வந்து பொதுவாக அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதிகமாக மதிக்கிறவங்களா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்காக எதையும் செய்கிறவங்களா இருப்பாங்க. குடும்பத்தை விட அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறதா இருப்பாங்க. இவங்க வந்து இவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்றதுலையும் அவங்க உறுதியாக இருப்பாங்க. இவங்க சொல்கிறத கேட்டால் தான் இவங்க கூட இருக்கலாம், இல்லாட்டினா அவங்க வந்து இது அவங்கள்ட்டேருந்து இவங்க விலகி போயிடுவாங்க. யார்கிட்டயான மனக்கசப்பு வந்து மனக்கசப்பு உங்களுக்கு பல டைம் ஏற்படும். மற்றவங்கள்ட்டேருந்து இவங்க மனக்கசப்புகள் ஏற்படும். இவங்க வந்து தன்னுடைய வேலை நம்மளே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. கஷ்டங்கள்லேருந்து இவங்களை வந்து ஒரு கஷ்ட நேரம் வருது அப்படின்னா இவங்க வந்து ராமாயணம், காயத்ரி மந்திரம், செவ்வாய்க்கிழமையில வந்து இவங்க ஏதாச்சும் படிக்கிறது, ஸ்லோகங்கள், தேவாரங்கள் இதெல்லாம் படிக்கிறதுல இவங்களுக்கு நல்ல பலன் தரும். இவங்களுக்கு வந்து பொதுவாக பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல வந்து மாட்டிக்குவாங்க. பொதுவாக பெண்கள்கிட்ட அவங்க ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதனால் பாதகா பாதகாதிபதி அவங்க தான் அப்படின்றதுனால இந்த சுக்கிர தசை வந்ததுன்னா இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி அந்த டயத்தில் அவங்க வந்து பல குடுக்கல் வாங்கலையும் பல சந்தர்ப்பங்களில் அவங்க பிரச்சனைகளில் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
நண்பர்களாலேயே வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகளும் வரத்துக்கும் வாய்ப்பாக இருக்குது. இப்போ நண்பர்களாலே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களாலே பிரச்சனை வந்தாலும் பட் நண்பர்களுக்கு வந்து உங்களை ஹெல்ப் பண்ணுறதை உங்களால் தடுத்துக்கவே முடியாது. உங்கள் நண்பர்களுக்கு அந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கறது உங்களுடைய இயல்புலேயே உள்ள விஷய விஷயமா இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்திர ராசி அப்படின்றதுனால இவங்களுடைய எண்ணங்கள்ல வந்து ஒரு நல்ல ஸ்திரமான எண்ணமாக இருக்கும். இப்போ நல்ல இவங்க நினைக்க ஒரு விஷயத்த வந்து ஆரம்பிக்கிற வரைக்கும் யோசிப்பாங்க, ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்டிக் ஆன் பண்ணிடுவாங்க, அது மாதிரி இருக்கும். எப்போதும் வந்து நல்ல உயர்வான விஷயங்களை நினச்சே இவங்க போவாங்க. நல்ல வாழ்க்கையில் உயரணும், அப்படி போகணும் இப்படி போகணும் அப்படின்னு சொல்லி உயர்வான எண்ணங்களை நினச்சே இவங்க போகிறவங்களா இருப்பாங்க. ஒரு பதவியோ ஒரு பொருளோ அது கிடைக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி ஒர்க் பண்ணுறவங்கள பார்க்கவே முடியாது, அது அடையிற வரைக்கும் ஓய மாட்டாங்க, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இவங்க வந்து நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. தனக்கு வந்து டைம் வரும்போது தான் இவங்களோட இது தெரியும், அது வரை அது வரைக்கும் இவங்களை பற்றியே தெரியாது. தன்னை மறைச்சிக்கிட்டு அமைதியாக இருப்பாங்க. ஒரு டைம் வந்துருச்சுன்னா இவங்க தான் யாருன்னு காமிச்சிருவாங்க, அந்த மாதிரியான இது பண்ணுவாங்க. இவங்க வந்து வியாபாரம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கை வந்த கலை. அதனால இவங்க இந்த ராசி சேர்ந்தவங்க நல்லா வியாபாரம் பண்ணலாம், வியாபாரம் பண்ணி நல்ல உயரத்துக்கு வருவாங்க, நல்ல இடத்துக்கு வருவாங்க. இவங்களுடைய குழந்தைங்களை வந்து அதாவது ஐந்தாம் வீட்டுக்கு அது புதன்றதுனால இவங்களுடைய குழந்தை நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கலாம். இவங்க தொழில்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி அப்படின்னு பத்தாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் தான். அதனால பொதுவாக வந்து இவங்க வேலை பார்க்கறது, இல்லை நாலு பேரை வச்சு வேலை வாங்குறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த வேலை பார்க்குறவங்கனாலே வந்து இவங்க நல்ல கூட வேலை பார்க்குறவங்களோட அனுசரணையும் இவங்களுக்கு கிடைக்கும், மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். தனியாக பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா இவங்கள்ட்ட வேலை பார்க்குறவங்களே ஒத்துழைப்பும் நல்லா கிடைக்கும். ரிஷப லக்ன ரிஷப லக்னக்காரங்க சனி வந்து ஆட்சி உச்சம் உச்சம் அப்படிலாம் இருந்தது, நல்லா இருந்ததுன்னா கௌரவமான பதவிகள், பெரிய பெரிய பதவிகளை வந்து வகிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பல பேர் மு முதலாளியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை பார்த்தாங்கன்னா நல்ல இவங்க ஒரு நல்ல உயர்வான கௌரவமான பதவியில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இவங்க பத் பத்தாம் அதிபதிக்கு வந்து இரும்பும் காரணம், சனி பகவான்றனால இரும்பும் காரணம். ஸோ இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு உயர்வாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க செய்யலாம். அதுவும் வந்து அவங்க வந்து சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்துட்டா வாகனங்கள் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை, அந்த இன்னும் சொல்ல போனால் நிறைய வாகனம் வந்து இது வச்சுருக்காங்க இல்லையா, ஷோரூம்ஸ் வச்சுருக்காங்களா, அதில் முக்கால்வாசி பேர் ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க. அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக வந்து உங்களுடைய இயற்கை இயற்கையான அவங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான தொழில் இருக்கும். பொருளாதார நிலைன்னு பார்த்தோம்னா இவங்களோட இந்த ராசியில பிறந்தவங்க பணம் வந்து தங்காது. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் காசு தங்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் அதி தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி வந்து புதன் தான். அவர் தான் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி. அதனால வந்து பல சந்தர்ப்பங்களை அவங்க நிறையா சம்பாதிப்பாங்க, சம்பாதிக்கக்கூடிய புத்திசாலித்தனம்லாம் இருக்கும். ஆனால் அதை சே சேர்க்கக்கூடிய சேர்த்தக்கூடிய அந்த திறமை வந்து உங்களுக்கு க கம்மியாக இருக்கும். அதனால வந்து இவங்க உங்கள்கிட்ட பணம் தங்கவே தங்காது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங்காது. இவங்க வந்து நல்ல ஒர்க் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறத காட்டிலும் வந்து மூளைக்கு வேலை கொடுத்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இவங்க அதிகமானவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து பொது ஆடம்பரமாக, ஏன்னா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இல்லையா, அதனால நல்லா ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவு பண்ணுறது, இது மாதிரி ஆடம்பரமான விஷயங்களுக்காக செலவு பண்ணுறதுனால இவங்க சம்பாதிக்கிற காசு வந்து உங்கள்கிட்ட தங்காமல் இருக்கிறது தான் நல்லா இருக்கு. இவங்களுக்கு வந்து நடுத்தர வயது இள வயசுல வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும், வீடு இடமாற்றங்கள் இருக்கும், அப்பா அவருடைய வேலைகள் பிரச்சனைகள் இருக்கும். பல பேருக்கு வந்து அப்பா வந்து இவங்களோட சின்ன வயசுலேயே இறந்துருப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதனால இவங்க அதெல்லாத்தையும் கணக்கு பண்ணி நம்ம பார்த்தோம்னா எங்க மத்தியம வயசுல வந்து இவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். அது மாதிரி வீடுன்னு பார்த்தா இவங்களுக்கு வந்து கட்டாயம் சொந்த வீடு, பூர்வீக வீடெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு, பூர்வீக சொத்து கிடைக்கும், சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல வாகனங்கள் வாங்கி அவங்க வசதியாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு போட்டோம் தெற்கு கிழக்கு, இந்த ரெண்டு திசையை வச்சு தலைவாசலாக வச்சு வீடு கட்டுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இடம் வாங்கிட்டு வீடு கட்டினா இவங்க வந்து வாங்கின கட்டின வீட்டை வாங்குறதை காட்டிலும் இடம் வாங்கி அதில் வீடு கட்டினா இவங்களுக்கு நல்லா இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து இவங்களுக்கு கிடைக்கும்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இவங்களுடைய இவங்க நிறைய பேர் இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து காதல் திருமணம் பண்ணவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காதல்ல நம்பிக்கை இருக்காது. கிருத்திகை நட்சத்திரக்காரங்களை நம்பி நீங்கள் காதல் பண்ண முடியாது, அவங்களுக்கு இந்த காதல் நம்பிக்கை இருக்காது, கனவுலாம் காண மாட்டாங்க. அதனால வந்து அந்த நட்சத்திரக்காரங்களை தவிர்த்து பார்த்தோம்னா இவங்கெல்லாம் நிறைய பேர் காதல் கல்யாணம் பண்ணிக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. நல்லா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தீவிர முயற்சியும் வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணமும் கிடைக்கும். அதனால பொதுவாக இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களோட லைஃப் வந்து நல்லா டெவலப் ஆகும், நிறையா முன்னேற்றம் காண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த ராசிக்கு வந்து பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தோம்னா கன்னி ராசி, மகர ராசியெல்லாம் பொருந்தும். நட்சத்திரங்கள் எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தாதுன்னு பார்த்தோம்னா கிருத்திகைக்கு வந்து பூராடம் திருவோணம் பொருந்தாது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பூராடம் திருவோணம் பொருந்தாது. ரோகிணிக்கு வந்து மகமும் பூரமும் பொருந்தாது. மிருகசீர்ஷத்துக்கும் மகமும் பூரமும் பொருந்தாது. ஆனா ஜென்ரலா வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து பார்த்து பொருத்தம் பார்த்துக்கிறது நல்லது. இந்த நட்சத்திரத்துக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து சிவனை வழிபடுறது நல்லது. அவங்களுக்கு உகந்த திசை கிழக்கு தெற்கு, ரெண்டு மூணு ஆறு இந்த நம்பர்லாம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு திங்கள் வியாழன் வெள்ளி இதெல்லாம் நல்லா இருக்கும்.
பொதுவாக வந்து உங்களுக்கு வெள்ளை நிறம், சிவப்பு நிறம்லாம் நல்லா இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு அம்மனை வழிபடுறது நல்லது. தெற்கு மேற்கு வாசல்லாம் அவங்க நல்லா இருக்கும். ரெண்டு நாலு ஆறு நம்பர்ஸ் அவங்க நல்லா இருக்கும். திங்கள் புதன் வெள்ளி இதெல்லாம் அவங்க நல்லா இருக்கும். வெள்ளை நிறங்கள், வெளிர் லைட் கலர்ஸ்லாம் அவங்க நல்லா இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முருகன், பைரவர் இந்த மாதிரி சுவாமியை வழிபடுறது நல்லது. அவங்களுக்கு தெற்கு மேற்கு வாசல் நல்லா இருக்கும். அவங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு நம்பர்ஸ் நல்லா இருக்கும். இவங்க இப்போ திங்கள் செவ்வாய் புதன் வெள்ளி இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு அந்த மாதிரி வந்து லைட் கலர்ஸ், ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன், லைட் கலர்ஸ் அவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக அந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாரும் வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு உரிய தெய்வங்களை வழிபட்டு எல்லா விதத்திலும் முன்னேறணும்னு சொல்லி நானும் சுவாமியா பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.